ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வது வழக்கம். ஒரு செயலினுடைய தொடக்கம் சரியாக அமைந்தால்தான் அந்த செயலினுடைய முடிவு சிறப்பாக அமையும். விதைவிடும் காலம் உகந்த காலமாக அமைய வேண்டும். அந்த விதைகளுக்கு உகந்த உரம் இட்டிருக்க வேண்டும். இப்படியான அந்த தொடக்க பணிகள் சரிவரக அமைந்து விட்டால் அதனுடைய முடிவும் அந்த அறுவடையும் மிக சிறப்பாக அமையும் என்கிற நம்பிக்கையோடு அந்த விதைவிடும் காலத்தில் முதல் வழிபாடாக மூத்த தெய்வம் மகாலட்சுமியினுடைய மூத்தவள் ஜேஷ்டாலட்சுமியை வழிபட்டு அவளுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு அந்த விதைகளை தூவியிருக்கிறார்கள். அவளே அந்த அடி உரம் என்று தெய்வீக நம்பிக்கை அவர்களுக்கு இருந்திருக்கிறது. சேற்றில் தாமரையினுடைய வேர்கள் இருக்கும், நீருக்கு மேலே தாமரை பூத்து மலரும். அந்த தாமரை மலருக்கு அடி ஆதாரமாக வெளியில் தெரியாமல் மறைந்து அடியாழத்தில் சேற்றில் இருக்கிற அந்த வேர்தான் யாவற்றுக்கும் காரணம். அந்த வேராக ஜேஷ்டலட்சுமி இருக்கிறாள். அதனுடைய முடிவாக வந்து பூத்து குலுங்குகிற அந்த தாமரை மகாலட்சுமியாக இருக்கிறாள். ஜேஷ்டலட்சுமி இல்லாமல் மகாலட்சுமி இல்லை. அந்த கால ஆதி வேளாண்குடி பெருமக்கள் உணர்ந்து தங்களுடைய பெரும் நிலப்பரப்புகளில் ஜேஷ்டலட்சுமிக்கு சிலை அமைத்து வழிபட்டு அந்த வேளாண் தொழிலை வளர்த்திருக்கிறார்கள்.